இப்போ நாம் பார்க்க போகிறது 12th maths 7th chapter exercise 7.3ல் 6th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு பந்தய மகிழுந்து ஓட்டுநர் 20வது கிலோமீட்டர் கல்லில் நிற்கிறார். அவரது மகிழுந்தின் வேகம் 150 கிலோமீட்டர் பர் மணியை எப்போதும் தாண்டவில்லை எனில் அடுத்த 2 மணி நேரத்தில் அவர் கடக்கும் அதிகபட்ச கிலோமீட்டர்கள் என்ன? நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? இப்போ பந்தயம்னா இப்போ நமக்கு ரேஸ் மாதிரி, சரிங்களா? இப்போ ரேஸ்னும் போது ஒரு ஓட்டுநர் வந்து 20வது கிலோமீட்டரில் இருக்காங்க. அப்போது அந்த மகிழுந்தின் வேகம் பார்த்தீங்கன்னா 150 கிலோமீட்டர், 150 கிலோமீட்டர் வரைக்கும் தான் போயிருக்கு. அதை வந்து தாண்டவே கிடையாது. அப்போ அதுக்கு 150, 140, 130 இந்த மாதிரி குறையுமோ தவிர இது 150க்கு மேலே போக கிடையாது. அப்போது அடுத்த 2 மணி நேரத்தில் அவர் எவ்வளவு அதிகபட்சமாக எத்தனை கிலோமீட்டர் வந்து கடந்துங்கப்பாங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க, சரிங்களா? பாருங்கள், இப்போது சுருக்கம் பார்த்தீங்கன்னா இப்போது இது ரோடுன்னு எடுத்துக்கலாம் ஒரு ரஃபாக. இங்கே வந்து இப்போ நமக்கு எப்பவுமே ஜீரோலேருந்து ஆரம்பிக்குமா? ஸ்டார்டிங் பாயிண்ட்டு ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறது. என்ன பண்ணுறாங்க? இப்போ 20வது கிலோமீட்டர் நிற்கிறாங்க. அப்போ 20வது கிலோமீட்டர் அந்த 0 கிலோமீட்டர்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குமா? இது 20வது கிலோமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த 20வது கிலோமீட்டர்ன்றதை வந்து நம்ம எஃப் ஆஃப் வின்னு எடுத்துப்போம், சரிங்களா? இங்கேருந்து வந்து 2 மணி நேரத்தில் ஒரு எத்தனை கிலோமீட்டர் போயிருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம கேட்குறாங்க. அப்போ நமக்கு தெரியாது. தெரியாதுன்றதால வந்து எஃப் ஆஃப் பின்னு எடுத்துப்போம். இது என்னென்ன எடுக்க போகிறோம்? இந்த எஃப் ஆஃப் பி பார்த்தீங்கன்னா அடுத்து 2 கிலோமீட்டர். அப்போ என்ன பண்ணலாம்? இங்கே இருக்கிற இந்த ஏவோட இப்போ இந்த 20ன்றது நமக்கு வந்து ஏன் எடுத்துருக்குமா? இந்த ஏவோட இந்த 2 மணி 2 ஆட் பண்ணும்போது நமக்கு கிடைச்சிருமா அதோட மதிப்பு? அப்போ ஏ ப்ளஸ் 2ன்னு வருமா? இப்போது இதோட மதிப்பு என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம லெக்ராஞ்சினுடைய தேற்றம் பயன்படுத்த, சராசரி தேற்றம் பயன்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு மூடிய இடைவெளியில் ஏ கமா பி வந்து தொடர்ச்சியானதாக இருக்கணும். அதே போல் திறந்த இடைவெளியில் வந்து வகையிடத்தக்கதாகவும் இருக்கணும், சரிங்களா? கிலோமீட்டர் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 150 கிலோமீட்டர் அதுக்குள்ளே தான் போயிருக்கு. அப்போது இங்கே நமக்கு எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து என்னவாக இருக்கும்? இங்கே ஈக்குவல் வராது. 150 கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்களா? 150 எடுத்துக்கலாம். இதுக்கு உள்ளே தான் இருக்கும். அப்போ நமக்கு எப்படி வரும்? லெஸ் தென் ஆர் ஈக்குவல். ஏன் 150 ஒன்று இதுக்கு மேலே போகலான்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுக்கு கீழே வந்து குறையும். 140, 130, 120ன்னு குறைஞ்சி தான் வரும். அதனால தான் f of f dash of x பார்த்தீங்கன்னா லெஸ் தென் ஆர் ஈக்குவல் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ தொடர்ச்சியானது வகையிடத்தக்கது அப்படின்னும் போது இதுக்கான ஃபார்முலா நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? F dash of c equal f of b minus f of a use பண்ணுவோமா? Divide by b minus a, சரிங்களா? ஈக்குவல் இப்போ எஃப் டேஷ் ஆஃப் இங்கே ஃபார்முலா படி நமக்கு சி, நம்ம இங்கே எக்ஸ் எடுத்துருக்கோமா? அப்போ இங்கே என்ன வரும் நமக்கு? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் இப்போ எஃப் ஆஃப் பி என்ன நமக்கு எடுத்துருக்கோம்? எஃப் ஆஃப் ஏ ப்ளஸ் டூன்னு எடுத்துருக்கோமா? Minus f of a. F of என்ன எடுத்திருக்கோம்? 20ன்னு எடுத்திருக்கோமா? இப்போ இங்கே எஃப் ஆஃப் ஏக்கு பதிலாக இங்கே 20ன்னு பிரதியிடலாமா? டிவைடட் பை அங்கே பி. இப்போ எஃப் ஆஃப் பின்னும் போது ஏ ப்ளஸ் டூ, பி மட்டும்னும் போது ஏ ப்ளஸ் டூ மட்டும் வருமா? அடுத்து மைனஸ் ஏவோட வேல்யூ என்ன? இப்போ ஏ இங்கே எனக்கு ஏன்ற இடத்துல ஏ மட்டும்தான் இருக்குது. இப்போ பி பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே எஃப் ஏ ப்ளஸ் டூன்னு இருக்குது. பி இங்கே ஏ வந்து ஏ மட்டும்தான் இருக்குது. அப்போ ஏ அப்படியே வந்துருமா? இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? 150. இங்கே எடுத்து எழுதிக்கலாமா 150ன்னுட்டு? Equal f of a plus two அப்படியே வந்துடும், மைனஸ் 20 அப்படியே வரும். Divide by plus a minus a cancel, மீதி ரெண்டு மட்டும் வருமா? இந்த பக்கம் பாருங்க, பெருக்கல்ல வகுத்தலுக்கு ரெண்டு, இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? அப்போ ரெண்டு இன்ட்டு 150ன்னு வரும். Equal f of a plus two minus 20ன்னு வரும். ரெண்டுத்தையும் பெருக்குனா ரெண்டு இன்ட்டு 15 30, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, அப்போ 300ன்னு வருமா? Equal f of a plus two minus 20. இப்போ இந்த பக்கம் மைனஸாக இருக்கிற இந்த 20 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறுமா? 300 plus 20 equal f of a plus two. இப்போ ஆட் பண்ணும்போது 320ஆ? இப்படி மாற்றி எழுதிக்கலாம். இப்போ f of a plus two equal 320. சரிங்களா? அப்போது நம்ம எடுத்து எழுதும்போது எப்படி எழுதுவோம்? F of a plus two less than or equal 320ன்னு எழுதுவோமா? ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா நம்ம லெஸ் தென் ஆர் ஈக்குவல் எடுக்கல, லெஸ் தென் ஆர் ஈக்குவல் தான் எடுத்தோம். இல்லை நீங்கள் இங்கே மட்டும் போட்டுக்கிறதுனால சரி, இல்லை ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நம்ம 150 அப்ளை பண்ண பார்த்தீங்களா கிலோமீட்டர். இங்கே அப்ளை பண்ணும்போது நமக்கு எந்த பக்கம் வாய் பெருசாக இருக்குது? 150 பக்கம் வாய் பெருசாக இருக்குது, ஆப்போசிட் சின்னதாக இருக்குது. ஸோ அப்போது இந்த பக்கம் வரும்போது நமக்கு கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல், இல்லை இங்கேயும் போட்டுக்கலாம் கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல். சரிங்களா? இங்கே ஈக்குவல் போட்டாலும் சரி, கிரேட்டர் தென் ஈக்குவல் போட்டாலும் சரி, இல்லை ஃபைனலாக எடுத்து மட்டும் நீங்கள் எழுதிக்கலாம் வேணும்னா. அது இப்போ நம்ம இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் மாற்றி எழுதணுமா? மாற்றி எழுதும் போது இங்கே லெஸ் தென் ஆர் ஈக்குவல் போட்டோம். கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க, எங்கே லெஸ் தென் போடணும், எங்கே கிரேட்டர் தென் போடணும். எந்த பக்கம் மதிப்பு நமக்கு வந்து மேலே எடுத்துருக்கோமோ அந்த பக்கம் பெருசாக வர்ற மாதிரி நம்ம எழுதணும். சரிங்களா? அப்போ த ஃபோர் ஃபைனலாக எடுத்து நம்ம எழுதும் போது அடுத்த 2 மணி நேரத்தில் அவர் கடக்கும் அதிகபட்ச கிலோமீட்டர்கள் 320 ஆகும் அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.